Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராணி வந்து நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், இவங்க என் மேலே பழியை தூக்கி போட்டாங்க, அதுக்காக அவங்கள பழி வாங்கணுன்றதுக்காக தான் நான் இதை பண்ணேன், இதில் இனி எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேன், இனி எந்த தப்பும் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ராணி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, அவங்க வந்து உங்களுக்கு விசுவாசமாக இருந்திருக்காங்க, ஆனால் நீங்கள் அவங்க மேலே பழியை தூக்கி போட்டிருக்கீங்க, உங்கள் பணத்தை யார் திருடுனாங்கன்றது தெரியாமல் அவங்க மேலே பழியை தூக்கி போட்டால் அதனால தான் அவங்க இந்த வேலையை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அதுக்காக அவங்க என்ன பழினாலும் போடுவாங்களா, உன்னை போலீஸ்லேயே மாட்டி விடுவேன்னு சொல்லிட்டு அங்கே மனோஜ் ஒரு பக்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, நான் வந்து உனக்காக உதவி பண்ணேன் புரியுதா, அதுக்காக அவங்கள திரும்பவும் வந்து நீ மாட்டி விடணும்னு நினைச்சா நீங்கள் வந்து பொய்யா வந்து கேஸ் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்களும் போவாங்க நல்லா சொன்னதும் இதை கேட்டதும் சரி சரி இதோட இந்த பிரச்சனையை விட்டுடலாம் விடு மனோஜ்னு சொல்லிட்டு, ஏன்னா ரோகிணி மாட்டக்கூடாதுன்றதுக்காக இந்த விஷயத்த வந்து சொன்னதும் உடனே வேற வழி இல்லாம அமைதி ஆயிடுறாங்க. முத்து வந்து இங்க பாருடா, இனி யார் மேல பழி போடுறதுனாலும் முதல்ல அவங்க இதை செஞ்சிருப்பாங்களா செஞ்சிருக்க மாட்டாங்களா இதை பத்தி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த பழியனாலும் போடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா முத்து சொல்றாங்க. முத்து சொன்னதை நினைச்சு ரொம்ப வருத்தத்துல வந்து மனோஜ் வந்து ராஜா ராணி ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த பிரச்சனையை ஏதாவது ஒரு சுமூகமா முடிக்கணும்னு சொல்லிட்டு மனோஜ் முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.